நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. எம்என்எஃப் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நம்ம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் கோப்பாவளி அப்படிங்கிற ஒரு இடத்துல நின்று கொண்டிருக்கிறோம். இங்கே வந்து குஞ்சம்மப்பா சந்திக்கிறதுக்காக வந்திருக்கின்றோம். இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ இந்த வீடியோ நான் முதல் போடுவேனா இல்லை அந்த சனுஜா பிள்ளையினுடைய அந்த வீடு திறப்பு விழா வீடியோ முன்னாடி போடுவேனா என்று தெரியல. அப்போ குஞ்சம்மப்பா சந்திக்கிறதுக்காக வந்திருக்கின்றோம். இப்போ நம்மளுடைய வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரியும் கோப்பாவளியில் குஞ்சம்மப்பான்னு சொன்னால் யாருண்டு. அப்போ அவர் ஒரு முன்னாள் போராளி. அம்மாப்பாவுக்கு வந்து கால் இல்லை. அந்த கால் இயலாததோட மரம் ஏறுறதுல இருந்து மாடு கட்டுறதுல இருந்து சைக்கிள் ஓடுறதுல இருந்து நிறைய வேலைகளை செய்து கொண்டு வர்றார். அப்போ அந்த பக்கமாக இருக்கிறதான் அம்மாப்பாவோட கடை. அவருக்கு தெரியாது நாங்கள் வார. அப்படி காட்டுங்க மேலே வந்து இதான் நான் அப்படி நிப்பாட்டுங்க அடுத்த ஆட்டோவை. நம்மளை கண்டுட்டாங்க. பிரிட்ஜ் போயிருக்காங்க பார்த்துட்டு சரி உள்ள போவோம் நம்ம அப்படி. அம்மாப்பா வணக்கம், அப்படி சும்மா இருக்கீங்களா? இதான் வந்து அம்மாப்பாட அம்மாவோட வீடு. இவங்க வந்து இப்போ பல இன்னல்களுக்கு மத்தியில் இந்த இடத்த வாழ்ந்து கொண்டு வர்றாங்க. இவங்களுக்கு முக்கியமான ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் இப்போ டொய்லெட் வசதி இல்லை. இப்போ டொய்லெட் போகிறதுக்காக வேண்டி அப்படி காட்டுறோம் பாருங்க. இந்த பக்கமாக தெரியுறது ஃபுல்லாக வந்து முன்னே காடு. அப்போ அங்கே தான் போகிற சொன்னால் இந்த இடத்துல வந்து யானைகிற தொல்லையும் வந்து அதிக அளவாக இருக்குது. காட்டு யானைகளோட தொல்லை. இந்த காட்டு யானைகள அதில் வந்து அப்போ அம்மம்மாவுக்கு வந்து ரெண்டு மூணு தடவை கிட்ட இப்போ உயிர் தப்பிருக்காங்க. அம்மம்மாவுக்கு வந்து காலே இல்லாது. அப்போ அந்த வகையில் இது எல்லாமே வந்து விவசாய பூமிகள். இப்போ இந்த ரோட் வந்து பார்த்துட்டிங்கன்னா மட்டக்களப்பில் செங்கலடியிலிருந்து வரக்கூடிய ஒரு பிரதான பாதை, மகாயாவுக்கு போகிற வழிதான் இது. அப்போ நம்மளோட ஆட்டோவும் வந்து வித்துட்டோம். சில சில பிரச்சனை காரணமாக நமக்கு ஒத்துழைப்பாக வந்து வந்தது நம்மளோட சீலன் அண்ணா இருந்து கொண்டிருக்காங்க. சீலன் அண்ணோட ஆட்டோலாம் வந்து நாங்கள் அப்போ சனுஜா பிள்ளைகிற வீட்டையும் வந்து போயிட்டு அந்த வீடு திறப்பு விழாவுக்கு அப்போ கொஞ்சம் பையன் வந்து பார்வையிட்டுது. அப்போ அம்மா அப்பாட்டையும் பேசிட்டு போகலாம் அப்படின்னு வந்திருக்கின்ற. அப்போ வெகு விரைவில் அம்மாப்பாவுக்கு அம்மம்மாவுக்கான ஒரு நல்ல ஒரு செய்தியும் இருக்குது. இருங்க அம்மா, நீங்க இருங்க, நீங்க இருங்க முதல்
இல்லை இல்லை இல்லை
இருங்க அம்மா, இருங்களே பரவாயில்ல இருங்க, நீங்க இருங்க முதல், இருங்க இருங்க.
இருங்க இருங்க நாங்கள் இருக்க இருங்கிற
எப்படி அம்மா சுகமா இருக்கீங்களா?
பிரச்சனை இல்லைப்பா, சுகமாக இருக்கும்.
கால் எப்படி இருக்கு இப்போ?
கால் அப்படி தான் இருக்குது, நடக்கிறது ப்ரோ.
ஆ
கால் அப்படி தான் வருத்தமாக இருக்கு இருக்கும்.
ஆ ஆ அது கடை வியாபாரம் எல்லாம் எப்படி போகுது?
ஒரு வியாபாரமும் இல்லைப்பா, வியாபாரம் இல்லை, ஒன்றும் இல்லை, வருத்தம் வேற எப்படியா கிடக்கும்.
ஆ
சனத்திட்ட காசு
காசு
சனத்திட்ட காசுல உங்கள்கிட்ட காசு இருந்தா அப்படிதான் நீங்க கடையில சாமான் போட்டீங்க.
ஐயோ ஐயோ முழுதும் லோன் மகனே, மண்டே பிச்சுட்டு குந்திட்டு இருக்கேன் நான்.
ஆ அது சரி.
கிழமை லோன் எடுத்து போடுறது, ரெண்டு லோனை வியாழக்கிழமை வியாழக்கிழமை கட்டணும்.
ஆ
அப்படி கட்டி தான் வேணுமா பாருங்களேன், எவ்வளோ புத்தகம் வச்சிருக்காங்க. கிழமை லோன் மாத்திய லோன் எல்லாம் தூக்கி எடுத்து போட்டு அது ஒரு நாலு நாலு லட்சத்துக்கு கிட்ட கட்ட கிடக்கு.
எவ்வளோ இருக்கு லோன் காசு? ஆ
அதுக்குள்ள வியாபாரம் கடையில் அந்த சாமானை விற்றா தானே கட்டலாம், அதுவும் விற்க இல்லாது.
ஆ
வாங்கினா தானே யாரு வாங்கினா தானே சாமான் வியாபாரம் போகும்.
ஆ
ஒரு நான் இப்படியே ஜோதித்து குந்திட்டு இருக்கிறேன். இப்போ அதான் இப்போ கழிச்சிட்டு குந்திட்டு இருக்கோம்.
ம். ஆ என்னது?
இப்போ இன்னும் மூணு நாள் தண்ணி இருக்கு. இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை, நாளை புதன், நாளை எனக்கு கட்டணும் காசு.
ஆ
என்ன வழியாக கட்ட போகிற மட்டும் தான் இப்போ காய்ச்சி கொண்டு இருக்கோம்.
ஆ அது சரி. அப்புறம் எப்படி லைஃப் எல்லாம் எப்படி போகுது? கோழி ஆடுகள் எல்லாம் என்னம்மா மாடகு?
ஆடம் தனிக்கு வரேன், அஞ்சாறு ஆடம் தான் கிடக்கு.
ஆ இருக்கு. ஆ இப்போ அந்த ம இது மலை சில கூட இல்லை, அதான் பெரிய பிரச்சனை இருக்குன்னு.
கோழி ஐயோ, இந்த எனக்கு அந்த டொய்லெட்டு பிரச்சனையும் கொஞ்சம் கட்டி இந்த கடையை கொஞ்சம் பாருங்களேன். பாம்பு அன்னைக்கும் பாம்பு வந்து பூந்துட்டு இதாக கிடக்கு.
ஆ
ஒன்றும் இல்லை. எனக்கு முக்கியமாக இந்த டொய்லெட்டையும் கட்டி இந்த கடையும் கொஞ்சம் நேர் பண்ணி தந்துட்டீங்கன்னா எனக்கு அவ்வளோ காண மாட்டேன் மாதிரி தான் கிடக்கு.
ஆ சரி, பிரச்சனை இல்லை, யோசிக்காதீங்க. இப்போ உங்களுக்கு நாங்கள் டொய்லெட்டை கட்டி தாரோம், கட்டி தாரோன்னு சொல்லியாச்சு அம்மா.
நாங்க கே என்னடா இவ்வளவு நாளா போயிட்டு வாரதா வாரலையா என்ன கட்டியவா
மழை பெஞ்சா மட்டும் தோண்டி.
ஓ மழை பெஞ்சா மாடு தோண்டில. அப்போ இவ்வளோ வேலை நம்ம மாடு தோண்டாம இருந்தது மழையால தானே?
தான் மலையாளம் இருந்தது. இப்ப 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 கணக்கான டைம், இப்ப கணக்கான டைம்.
ஓ இப்போ கணக்கோ?
இப்ப தோன்றலாம் வேலையெல்லாம்
ம் சரி, என்னண்டா ஆமாம்மா, அதை கொஞ்சம் பிந்தினதுக்கான காரணம் இப்போ ஜீவ ஊற்று என்கின்ற அந்த ட்ரஸ்டோட தான் நாங்கள் இந்த வேலைகளை செய்துட்டு வரோம்.
முடியாது.
இந்த கட்டுமான பணிகளை, மலை சில கூட மற்றது வீடு கட்டுறதெல்லாம். அப்போ இந்த பக்கத்தில் நிற்கிறது வந்து அவ ஜீவ ஊற்றோட உபதலைவர். அவ அண்ணாவுக்கு தெரியும் நிறைய விடயங்கள். அப்போ என்னண்டாமாம்மா, நாங்கள் இந்த வீடு கட்டுறோம், ரெண்டு மூணு வீடு, அதே மாதிரி மலை சில கூடங்க கட்டுறோம் வேற வேறு இடங்கள்ல. அப்போ அதே டீம் தானே வந்து வேலை செய்யணும். அதனால நம்ம அந்த ஒரு ஒரு வேலையை முடிச்சு வரதால கொஞ்சம் பிந்தி போகுது. கண்டிப்பா அடுத்த வேலை வந்து உங்களோட வேலை என்னண்ணா?
கட்டாயம் நிச்சயமாக.
ஆ
அது எனக்கு முக்கியமா டொய்லெட் தான். அந்த பாருங்க இருக்கிற பாருங்க, ஒருத்தர் அடிக்கிறா பொட்டு பூச்சி கூடுங்க ஏன் அதுக்குள்ள அவ்வளோ ஒரு கொள்ளையா இருக்குப்பா.
ம்
இருந்து கொள்ள இயலா அவங்க நின்று தவறிக்கிறா. வெயில் வேற, வலை சோட்டையும் தகரத்துக்குள்ள இருந்து இருந்து செய்யலாம்
ம் ஆ ம் சரிம்மா, நீங்க இருங்க, உங்க கால் எடுக்க அம்மா பாடம் கொஞ்சம் பேசுவோம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
வெத்திலாக்கு போடுறீங்களா?
ஓ என்ன தாங்க ஐக்கிறே
ம், இது பரவாயில்ல, இந்த பொல்லு மாதிரி இதெல்லாம் எவ்வள எவ்வளவு?
பொருள் வாங்கணும் ஒன்று ஏழாயிரத்தி அஞ்சூறு ரூபா.
ஏழாயிரத்தி அஞ்சூறு ரூபா. அந்த அம்மாப்பா வந்து அப்போ பொல்லொண்டு வாங்கி தராமப்பா நாங்கள் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தோம். அம்மாப்பா வந்து இல்லை
இந்த வாருங்களேன், இந்த வாருங்களேன், இது உடஞ்சி கட்டி வச்சிருக்கு.
உடைஞ்ச உடைஞ்சது தான் கட்டி.
என்ன தேவையில்லைன்னு தவிர அவர் அந்த கைப்பாவனைக்கு வந்து அந்த அவருக்கு அந்த பழக்கப்பட்டது வேணுன்றதுக்கு அவனி டீப் எல்லாம் சுத்தி சுத்தி கட்டி கட்டி வச்சிருந்தவர்.
எனக்கு மக்கிய கம்காட்டுக்கு வச்சு நடக்கிற நடக்க மாட்டேன்.
அவன் நடக்க மாட்டேன். ஓ
இதுதான்
இது பதினையாயிரம் ரூபா வாங்குறது.
ஆ
அன்றைக்கு காசு நான் ஒன்று உடைஞ்சு
பதினஞ்சு ஐ அஞ்சூறுரூவா கழிப்பான், பதினாலாயிரத்தி அஞ்சூறுரூவா இருப்பான்.
ஆ
அண்டை கொண்டு உடஞ்சி இது மாதிரி என்ன செய்யணும்? ரோத்த பிள்ளையாவது வாங்கி கொடுக்கணும். ரோண்டை வாங்கி கொடுத்தேன்.
ஆ
அதுதானே முக்கியம்.
ஆ இப்போ மாடெல்லாம் அப்படியாம்மா பாரு?
மாடெல்லாம் கொடுத்தாச்சு.
ஏன்?
வர கோட்டையில கட்டுற இல்லையே,
ஆ இதே நீங்க கூலிக்கு தானே மாடு மேய்க்கிறேன்னு?
கொடுத்தாச்சு. இனி மாறிக்கிட்டான்.
ம்
இனி மழை மாறிக்கி பார்த்து பயிர் போட்டா கட்ட வேண்டியா.
ஆ ஜீரன் அந்த ஒத்த காலோட ஐயா வந்து மரம் ஏறுவார், நம்புவீங்களா நீங்க?
மரம் ஏறுவாங்க.
எல்லா வேலையும் செய்வேன்.
ஒத்த கா இந்த இந்த ஒத்த காலில் போயிட்டு மாடு வளைய போடுவார். அடுத்தது இந்த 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 பெரிய கரியல் சைக்கிள், இந்த பெரிய கரியல் சைக்கிளை காட்டுங்க அப்படியே.
எல்லா வேலையும் வந்தால் தூக்கிட்டு போகிற வேலை இல்லை, மற்ற வேலை முடிஞ்சு செய்வோம் கொண்டு வெளியில்
இந்த கரியல் சைக்கிள் தண்ணியில தண்ணி ஏற்றி ஓடுவார்.
தண்ணி மட்டுமா போயிடுச்சு.
ஓ
இந்த இது கொண்டு ஓட்டுருக்க
கொல்லி முன்னுக்கு வந்து வீடியோல காட்டிட்டீங்க நம்மளோட உறவுகளுக்கு. அப்படி ஒரு திறமையான ஒரு ஆள். ஓ இல்லை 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 ஒன்று இல்லைண்ணா, ஒரு ஒத்த காலாலே
இல்ல ஊரு மிதிக்கிறோம், ஒத்த காலம் மிதிக்கிறோம்.
ஒத்த காலால் நிற்கிறேன்.
ஒத்த காலாலே மிதிச்சு ஓடுறது இல்லை, மற்ற ஒரு கால் தான்.
ஒரு ஒரு காலால ஓடுறேன்.
ஒரு காலால இல்லை, மற்ற சப்போர்ட் இதை வைக்கிறது
இல்ல
இல்லை இல்லை சாப்பாடு வைக்கிறல்ல.
நிறைய பொடி என்ன ஓடுறான், நிறைய பொடி என்ன கடல்ல போறான். என்ன மாதிரி காலில் மீனுக்கு போட்டில் மைய கல்வாங்கண்ணியில் ஒரு ஆள் இருக்கார், ரெண்டு கையும் இல்லை, மோட்டார் பைக் இல்லை, மீன் வியாபாரம்
ஆ ஓ ஆ ஆ ஆ
நைன்டி இது.
ஆ அதான் உங்களை மாதிரி ஆட்கள் தான் இப்போ நிறைய பேருக்கு ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன்.
ஓ திறமைசாலி அந்த ஆண்டவன செயல் தான் தானே.
ம்
எல்லாம் சொன்னீங்க.
அப்போ என்ன மாயமாப்பா டாய்லெட்ல எப்போ காட்ட ஆரம்பிப்போம்?
நீங்கள் சொன்னா சரி,
டாய்லெட் டாய்லெட் வேணும் காட்ட.
நீங்கள் சொன்னா சரி.
டாய்லெட் தான் முக்கியம்.
டொய்லெட் இந்த ஃபுல்லு ஆணை இப்போ ரெண்டு மணிக்கு பிறகு பாருங்க, இப்போ ஃபுல்லு ஆணை பாருங்க.
ஓ
இல்ல வந்து
ஆணை எப்படி செதுக்கி வச்சிருக்கீங்க?
ஓ
நீங்க ஒரு மூன்று மணிக்கு போல விட தண்டா இருக்கு.
ஜான பார்க்கலாம்.
எப்ப இந்த மூன்று
யானை யானை கொட்டி இந்த ஒரு
இந்த கோயிலெல்லாம்
மணிக்கு இந்த விடத்தை
தலைமோ
உடைச்சேன் ஐயா, கோயில் உடைச்சப்போ நாடானதை தான் கும்பாவாசம் பண்ண திருப்பி
வந்துடும். இந்த விடத்தை பழைய அடிக்கு வந்துடும். இந்த கோயில்ல
ஆ
திருப்பி திருப்பி ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் போட்டு தான் இந்த கோயில் வேலையை பார்த்தேன்.
இந்த கோயிலெல்லாம் உடைச்சி இந்த திருப்பி இந்த கோயிலை கட்டி தர திருப்பி இந்த கும்பாவாசம் பண்ண ஒரு நாளைய கும்பாவாசம் திருப்பி செஞ்சு
ஆ ஆ
இதை கும்பாபிஷேகம் பண்ண கோயில் ஆணை உடைச்சி ஒரு ஏழு நாள் திரு பூசையே இல்லை.
ம்
மர எல்லா மக்களும் சேர்ந்து கட்டி மர ஒரு நாளை பூசை வச்சு
ஆ ம் சரி, அப்போ அந்த பின்பக்கம் வாங்கல ஒரு ஒரு பாப்போம் அந்த டாய்லெட் கட்டுற இடத்த இருக்கா. அது இப்போ அண்ணாக்கள் அண்ணாக்கள் தான் வருவாங்க அடுத்து, சரியா? வரும்போது அந்த வீடியோ கட்டாயம் வந்து இப்போ ஜெஜீவன் அண்ணா அடுத்தது லண்டன்ல இருந்து இப்போ அம்மா அப்பாவுக்கு அம்மாவுக்கான அந்த டாய்லெட் கட்டுற வசதியை செய்திருக்கின்ற கிறிஸ்டியன் என்கின்ற அந்த அண்டிக்கு வந்து உண்மையிலே மிச்சம் கோடான கோடி நன்றிகள் அண்டி. இப்போ கொஞ்சம் வந்து பிந்தி போயிடுது அந்த டாய்லெட் வந்து கட்டி கொடுக்கறது. என்ன சொன்னால் இது வரைக்கும் வந்து இந்த மழை காலம்ன்றதால மடு வெட்ட முடியாமல் போயிட்டுது. இப்போ திரும்ப வந்து இப்போ இந்த வேலைகள் அந்த செய்யக்கூடிய அந்த அண்ணா அவங்க வந்து மாறி மாறி வேறு வேறு இடத்த வந்து வேலை செய்து கொண்டதால அதுலேயும் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டது. கண்டிப்பாக வெகு விரைவில் அதுக்கான பணிகளை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இடத்துலையாம பாட்டு இப்போ கிண்ட தண்ணி ஊறாதா?
ஓ இடத்துல இப்போ இப்போ தண்ணி வராது. எவ்வளோ இந்த இந்த இருக்கிற இடத்துல
ஓ தண்ணி ஊத்துறீங்கம்மா அங்க இருங்க.
இல்லை இல்லை, அது சும்மா மேலே நீ அந்த பாருங்க மடுவில் தண்ணி இல்லை.
குளிக்கிற குழம்புற
ஆ
இடத்துல டொய்லெட் மடுவை வெட்டி அவரத டொய்லெட்டை கட்டினாரு.
ஆ இந்த இப்படி பார்த்த மாதிரி என்ன?
ஆ
பிச்சாங்க
ஆ
பிட்ட பிட் மடுவை அவரத்தை வெட்டினா இவரத்தை இதை செஞ்சாரு.
ஆ இல்லை இல்லை அங்கே பாருங்க என்னடா அந்த ஊத்து போய் தண்ணி நிற்காம ஊறாதா?
யாரு ஊறாது
உங்களுக்கு தானே தெரியும் ஊறாதுன்னு.
ஊறாது
வந்த
ஊறாது. இதுக்கு மண் போடணும் பேராண்டி, இதுக்கு மண் போட்டு உயர்த்தணும்.
ஆ ஆ
அப்போ நம்ம நம்ம தண்ணி இருக்கும் வரையும் வெட்டி போட்டு டொய்லெட் கட்டி போட்டு உயர்த்தி விட்டா, கொஞ்சம் உயர்த்தி விட்டா நாங்கள் மண்ணை போட்டு மூடி விட்டுருவோம்.
ஆ ஆ
இப்போ நம்மட சொந்தக்கார பொடியன் பெக்கோ கொண்டு வரந்துருக்கேன்.
ஆ
நான் சொன்னேன் எனக்கு கொஞ்சம் மண் போட்டு தரேன், நான் போட்டு தரேன்.
ஆ ஆ அந்த பக்கம் வந்து ஒரு கிணறு மாதிரி பூவல் கண்டு இருக்காங்க.
மாமா வந்துட்டான்.
அதுல வந்து அதுல தண்ணி இருக்காமாப்பா?
அது அதில் தண்ணி வத்திட்டு
ஒரு பாப்போம்.
பண்களை விரல் ஒரு பாதி விரல்
பாதி விரல் ஒன்றை போட்டு வச்சிருக்கேன்.
பாதியில் தண்ணி இருக்கு.
ஆ அதுல தண்ணி இருக்குது. ஆ ஆ ஆ
இதெல்லாம் கூட வைத்து
இது வெள்ளம் வந்து இடிஞ்சு போயிட்டு தண்ணி வந்தாது, நாங்கள் குடிக்கிறது இல்லை.
இடிஞ்சிட்டு. இதுல நல்ல தண்ணி ஆமாப்பா?
அதெல்லாம் கொண்டு போய் குடிக்கிறேன்.
வாங்க பாப்போம்.
புலங்குறதுல சில நேரம் அங்கே போய் மூலியில் அள்ளி வருவேன்.
ஆ பாருங்க, தண்ணி நல்லா இருக்கு, நல்லா கிளீனா இருக்காமாப்பா?
கிளீனருக்கு விரல் ஒன்றை வெட்டி போட்டிருக்கேன்.
ஆ வரலண்ணே, ஒரு இழுவையில் வந்துடும் தண்ணி. ம், நல்லா கூலா இருக்குது.
நல்ல கூழ் கண்ணிங்களா,
ஆ
நல்லா கூலாக இருக்கு.
ஆ
ஏழு மணி தவிர அடி பைப்புக்கு செட் பண்ணிருக்கு. இதுதான் இது அடிப்பைப்பு அடித்தா நம்ம அழிஞ்சு போனாலும் மக்கள் குடிக்கும்.
முதல்ல உங்களுக்கு ஆ அப்போ தண்ணிலாம் இந்த பக்கம் இல்லையாமாப்பா குடிக்கக்கூடிய மாதிரி?
ம் இல்லை இல்லை, அது லைன் தர மாட்டாங்க.
அந்த லைன் അവിടെ തിരിக்கிட்டானே அந்த இது.
அவர் தான் போய் அடிக்கிறது. அது ஒரு நிறுவனம் அடித்து ஒரு டங்கி ஒன்றை வச்சிருக்கு.
ஓ, അവിടെ வந்து ஓ அது வந்து எல்லாரும் பயன்படுத்தி கொள்ளலாம் தண்ணி.
ஓ அது போல் ராஜ்யம் போயிட்டு தண்ணி ஆக்கல் அள்ளுற நம்மகிட்ட டங்கி ஒன்று வாங்கி வச்சிருக்கோம்.
ஆ வச்சிட்டீங்க என்ன?
ஆயிரம் லிட்டர் டங்கி உண்டு.
ஆ
வார மாதம் இருந்து பிரதேச சேவையில் அடிக்கிறேன்.
ஆ
ஆயிரம் ரூபா ஒரு டங்கி அடிக்கிறது.
ம் வாங்க பாப்போம், வேலைக்குள்ள நிற்காம.
ம் இப்படித்தான் காட்டு பிரதேச சேவையில் வாழ்றேன் அப்படி தானே.
ஆ
அது அங்கே அந்த உன்னிச்ச லைன் பைப் லைன் உங்களோட பைப்பில்
ம் எங்களோட லைன் தண்ணி அங்க அங்கால பக்கம் எல்லாம்.
லைன் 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 தண்ணி என்ன
ம்
என்ன செய்வோம், எல்லாம் சிக்கிறான்.
ஆ ஆனா உண்மையிலேயே உங்களுக்கு ரெண்டு காலம் இருந்தா நீங்க இன்னும் நிறைய வேலைகள்லாம் செய்திருப்பீங்க என்ன?
மகள் ஒரு
ஆ இந்த இதெல்லாம் எதிர்பார்க்க தேவையில்லை. எல்லாமே
ம்
அவரை பிள்ளைய
இப்போ ஒரு தொழிலுக்கு போயில செய்யலாம்,
ரெண்டு கோடியும் ஒரு ரெண்டு கோடியும் இல்லை, ரெண்டு பேரும் எங்க
தொம்பல்லாம் செய்யலாம், கஷ்டம்தான்.
ஆ ம் சரியா மாமா, என்ன வேற ஏதாவது பேச விரும்புறீங்களா?
வேற என்னப்பா பேசுறேன்?
ம் பிள்ளைகள்ன்றதான் இல்லை என்ன, பிள்ளைகள் நினைச்சும் கவலை என்ன?
ம் கவலை அப்போ என்ன செய்யற, தனியாக தனியாக ஊந்திருக்கோம்.
ம்
வருத்தம் என்றாலும் ஒரு தண்ணி வச்சு தரது ஒரு பிள்ளை இல்லை.
ஒன்றுமில்லை, ரெண்டு பேரும் தான்.
ரெண்டு பேரும் தான் வருத்தம் தான் எனக்கு.
ம்
ஒவ்வொரு நாளும் இந்த ஆட்டடக்கு வண்டைக்கு போனேன். இப்போ அஞ்சு நாளைக்கு அடைச்சி பின்னர் ஏழு மணிக்கு சிவம் வரக்கூட அப்படி தண்டாவில் இந்த ஆட்டடக்கு பிரச்சனை எனக்கு வாரம் வருத்தம் தான்.
ஆ ஆ
என்ன செய்கிறேன்?
ம் சரியாம்மா, நீங்கள் ஒன்றும் யோசிக்காதீங்க. நாங்கள் உங்களுக்கு அந்த மலசில கூட கட்டி தரோம். நீங்கள் என்னென்னா அந்த பிரதேச சபையில் போய் அவங்களோட ஒரு அப்ரூவல் ஒன்று எடுத்து வைங்க, சரியா?
ம் ஓ
என்ன பிரதேச சபையில் கட்டாமல் எடுக்க தானே வேணும். எடுத்துட்டோம்மா. நீங்கள் வந்து இந்த அண்ணாக்கள் அவங்க வருவாங்க. அப்புறம் நீங்கள் அந்த இடத்த காட்டிட்டீங்கன்னா சரி, சரியா?
சரி.
பிரதேச சபையோட அந்த அப்ரூவல் எடுக்க கூட அவங்களும் வந்து பார்ப்பாங்க.
ஓ
இடத்த கட்டலாம், ஓகே, தகுந்த இடமா, அது பக்கத்தில் கிணறுகள் இருக்குதா, எல்லாத்தையும் பார்த்து அவங்க ஒரு அப்ரூவல் தருவாங்க. ஓகே, இடத்த கட்டலாமண்டு.
ம் சரி.
அப்போ அதை கொஞ்சம் எடுத்து வைங்க அம்மா, சரியா? அப்போ நம்ம ഇവിടെ தான் கட்டணும்னு நம்ம முடிவு எடுத்து சரி வராது.
ஐயா அவங்க
பிரதேச சபை ஊடாகவும் அது செய்யணும் அம்மா, சரியா?
இங்க
இது எடுங்க டாய்லெட் போயிட்டு வருவாங்க.
இந்த இதுல நம்ம எழுபத்தெட்டுல எழுபத்தெட்டுனா நாங்கள் பஞ்சர்ல வந்து இப்போ இந்த பேப்பருக்கு.
ஆ சரி. ஆ இப்போ அம்மாப்பா இப்போ எங்கே அங்கே காட்டுக்கு தானே போகிறீங்க? ஆ சரி போயிட்டு வாங்க கவனமா.
ஆ சரியா.
அப்போ பாருங்க, நம்ம பேசி கொண்டு நிற்கும் போதே அம்மாப்பா வந்து மலம் கழிக்கிறதுக்காக போகிறாங்க அந்த காட்டுக்கு. இதுதான் அவங்களுடைய நிலைமை. பாருங்க பேசிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் போயிட்டு வரமான்னு போகிறாங்க. ம் போவோம் என்ன, வாங்க உள்ளுக்குள்ளே உங்களோட கடையோர கபாபமே.
ஆ சரி ம் சரியா.
ம் அப்போ எல்லா பொருட்களும் மீறி கிடக்கு என்ன?
நாங்க சாமான் கிடக்கு சாமான் கிடக்கு இப்படி தான் லோன் எடுத்து எடுத்து போட்டு வச்சிருக்கேன்ப்பா.
ஆ ஆ
லோன் கட்டுறது ஏழாத பைத்தியத்தில் பெற்றுட்டேன்.
அது சரி.
பாருங்களேன், முடியலுமே அந்த முட்டுக்கண் அதையும் கட்ட விட்றான். நீ அந்த வளையாது எந்த அளவுக்கு அந்த பார்த்து கட்டியாது வேணும் பிடிப்போன்னு பார்த்தா அதையும் விட்றாங்கல்ல குளத்துல மீன் பிடிக்கும்.
ஆ வலையில கணக்கா மீன் பட்டது.
இங்கே இங்கே பார்க்க போறீங்களா? இங்கே பாருங்க, அஞ்சு சுங்கான போட்டு தான் ஜோதிச்சிருக்கேன். என்ன லோன் கட்டுறது கொண்டு இல்லை.
ஆ
அதான் இந்த ம் இந்த பட்ட மீன் அங்கனீங்களா?
ஆ சுங்க கருவாடுன்னு அண்டை பட்டது.
அஞ்சு சுங் ஒரு பத்து சுங்கம் பட்டிருக்கு. இதை காய வச்சு தான் நம்ம லோன் கட்டுறேன்.
ஆண்டாப்பா அம்மாப்பா நீ வலை கட்ட போறேன்னு.
ஓ அவரும் போவார் அவரும் போவார்.
ஆ
அந்த அவரோட தம்பிக்காரன் வந்தா
ஆ சரி அம்மா விடுங்க. அப்ப நேற்று முந்தின நேற்று முதல் பட்ட கருவாடெல்லாம் இருக்கா அவங்கள்ட்ட?
போகல கட்டல ஊற்றலே கலவுல இது இப்போ தெரியாம கட்டணும்.
ஆ போகல.
நாங்க குளத்துக்கு இறங்கல நாங்க.
கடவுளை இப்ப நான் இந்த வீடியோ எடுத்து போட்ட பார்க்க மாட்டாங்களா? அது பிரச்சனை இல்லை.
அது பிரச்சனை இல்லை.
என்ன கஷ்டப்பட்டவங்க தான் அந்த குலத்துக்குரிய அந்த அமைப்பு அண்ணா அவங்க பார்த்து உங்களோட ஒரு ஆதரவை வழங்குங்க. என்ன தொழில் செய்யறதுக்கு தானே அவங்களும் அவங்களால வேண்டதை பிடிச்சி செய்கிறாங்க.
இப்படி போற ஒரு நம்மட வயலுக்குள்ள அங்க அங்க ஒரு ஆறு ஒன்று பெரிய ஆறு, அங்க போய் போடுறது.
ஆ
இப்ப இடம் பார்த்து வந்த மீன் படுது இல்லை.
ஆ
அப்படித்தான் போய் அங்க தூரத்துலயே போய் கட்டிட்டு வர.
ஆ
இந்த அவரை தம்பி
கால் வந்து அந்த ஒரு சில்லு அப்படியே ஃபுல்லா தேஞ்சுது என்னம்மா? இல்லை சில்லு.
சில்லு போட இல்லை அந்த காலில் சில்லே இல்லை.
ம் சில்லை இல்லை.
அந்த காலில் நிக்கல, கண்ணதே நிக்கல.
ஆ வாங்க உள்ள போ, நீங்க வந்துறீங்க.
அதான் அதுக்காக தான் நான் பேசாம இருக்கிறேன்.
ஆ
எவ்வளோ ஒரு கதிரை இருக்கு நான் இருக்கிறது கண்டு.
ஓண்டாவா எல்லா இடமும் கதிரை ரெண்டு கிடக்கு என்ன?
ஓ நான் இருக்கிற இடம் முழு இடத்தையும் ஒரு கதிரை இருக்கு.
ஆ
நிக்கல இருந்து செய்ய வேலை முடிஞ்சா நின்று செய்யலாம், நடந்து நிக்கல.
ஆ ம் வாழைக்குலையெல்லாம் என்ன வாங்கினதா?
அந்த தம்பி உணர்ந்து வச்சிருக்காரு.
அவங்க என்ன? ஆ ஆ விற்கிறது.
பதுக்க வச்சா காசு கொடுக்கல உணர்ந்து வச்சிருக்காங்க. நீ வா தம்பிக்கு தான் கொடுக்கணும்.
ஆ ஒரு வாங்கலாம், ஒரு உள்ள ஒரு பாப்போம். ஆ இதான் வந்து அம்மா பாட அம்மாட கடை. ஆனால் ஆரம்பத்தில் நம்ம வரும்போது பார்த்துட்டீங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜ் எல்லாம் இல்லை, பொருட்கள்லாம் கொஞ்சம் குறையா குறையா கிடந்தது. திரும்ப அவங்க லோன் எடுத்துருந்தா பொருட்கள்லாம் வாங்கி போட்டிருக்காங்க. இல்லை பிரச்சனை இல்லை, எல்லாமே இருக்குது. பின்னுக்கு தான் தூங்குறேன் நம்ம.
அதுக்கு நான் தூங்குறேன். வாங்க முன்னால.
ம் ஓகே, ரெண்டு பேரும் தானே இருந்துட்டு இருக்கீங்க. என்ன இதுக்குள்ள பிரச்சனை இல்லைம்மா. பெஸ்ட்டாக வந்து உங்களுக்கு மனசில் கூட கட்டி தரோம். அடுத்த ஏதாவது இப்போ வீடியோ பார்க்குறவங்க ஏதாவது உதவி செய்தாங்கண்டா கடையை நம்மளா திருத்தி தரோம். சரியா அம்மா?
ஓ, எனக்கு கடையை கொஞ்சம் திருத்தி தந்தா காணும் போல இருக்குப்பா. கடை தான் கட்டி கிடக்கு, டொய்லெட்டையும் கட்டி கடையும் கொஞ்சம் எந்த அளவுக்கு திருத்தி தந்தீங்கடா காணும்.
ஆ ம்
அதை தான் கேட்குறேன் நான்.
ஆ சரி, முதலாவது அம்மா உங்களுக்கு கடையை விட இதான் தான் வேணும்.
டொய்லெட் தான் முக்கியம், அதுதான் முக்கியம்.
ஓ ஓ ஆ ஆ இதை ஃபஸ்ட்டாக முடிப்போம், நல்லபடியாக முடிச்சு போட்டு அடுத்த பார்ப்போம்.
அதை பிடிச்சி போட்டு உங்களையண்டா அதை கொஞ்சம் திருத்தி தரேன்.
சரியா?
ஓ, அதுக்கெல்லாம் தான் செய்ய வேண்டியது எல்லாமே.
ஆ கட்டாயம் நாளைக்கு நாளே போங்க. சரியா மாமா?
ஓ ஓ ஓ ஆ சரிங்க.
பிரதேச போயிட்டு எடுங்க. அப்போ நீங்கள் எடுத்து வந்தால் உடனே வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதான்.
ஆ சரிங்க சரி.
சரியா? ஆ சரியாம்மா. என்னென்னு சொன்னால் இந்த உதவி யார் நம்ம செய்திருக்காங்க, லண்டன்ல இருந்து கிறிஸ்டியன் என்கின்ற ஒரு அண்டி செய்திருக்காங்க உங்களுக்கு மனசில் கூட கட்டுறதுக்காக. இந்த உதவியை செய்த இந்த அவங்க அந்த அக்கா உங்களுக்கு வந்து அப்படி ஒரு தங்கச்சி, அவங்க வயசு குறையத்தான் அவங்க உங்களை விட, அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்னவோ இந்த டொய்லெட் கட்டுறது எனக்கு இந்த உதவி செஞ்சதுக்கு பெரிய நன்றி, கோடி கோடி நன்றியெல்லாம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்டா அவ்வளோ ஒரு கஷ்டம் டொய்லெட் போகிறது.
ம்
பொழுதுபட்டா டொய்லெட் போயிடாது, ஒரு பக்கம் போயிடலா இல்லைன்னு சொன்னால் நம்ம வயலெல்லாம் பட்ட வெளியே தண்ணியாக இருக்கு, மடுவட்டி கூடி போகிறதுக்கு வேற நிலைமையில இருக்கும்.
ஆ ம் ஆ
அது அவங்களுக்கு பெரிய நன்றியாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வேற ஒன்றும் சொல்லுறதுக்கு இல்லை.
ம் ஆ உண்மையிலேயே வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக அந்த அண்டி பார்த்து கொண்டிருப்பாங்க. உங்களுக்கு மிச்சம் கோடான கோடி நன்றிகள் கிறிஸ்டியன் நன்றி. கண்டிப்பாக வெகு விரைவில் வேலை பணிகள்லாம் ஆரம்பித்து உங்களோட கையில் வந்து நாங்கள் இந்த மனசில் கொடுத்த கையளிப்போம். சரி போவோம். என்னம்மா வாங்க போவோம் வெளியில.
ஆ சரி.
சரி அம்மாப்பா வந்தா நாங்கள் அப்படியே போகிறது. அந்த பக்கம் பாருங்க, அந்த அம்மாப்பா இந்தா நின்று கொண்டு இருக்காங்க. வந்து காட்டுங்க. இந்தா அந்த நிற்கிறா கண்டுக்குட்டி ஒன்று சிக்கப்பட்டு கிடக்குவல. அங்கே பாருங்க, அந்த ஒத்த காலில் நின்று அந்த கண்டுக்குட்டி எப்படி உட்காருண்டு. நம்ம முதலே நிறைய வீடியோக்குள்ள காட்டியிருந்தோம். அம்மாப்பா வந்து அந்த மாடு கட்டுறது, அந்த உள்ளியை வந்து அடிச்சு இருக்கிறது ஒரு கையால. அவ்வளோ பேலன்ஸ் தெரியுமா அந்த ஒரு காலில். ஓ சரிம்மா, நாங்கள் போயிட்டு வரோம். அம்மா அப்பா நான் அவடத்தை வச்சு சந்திச்சு கதைச்சிட்டு அப்படி போயிட்டு வரோம் மாமா. ஒன்றும் யோசிக்க வாரமா திரும்ப கவனமா.
ஆ சரிம்மா, சரி. ஆ சரிப்பா.
சரியா?
ஆ சரி.
ஆ ஓகே, வாங்க போவோம். என்னண்ணா அம்மா அந்த திரும்ப வந்து அந்த ஆடுகளை வந்து அவுட்டு கொண்டிருக்காங்க. அவுட்டு இந்த பக்கம் பெருசி கொண்டிருக்கார். சரி, நம்ம அவடத்துக்கு போயிட்டு பேசிட்டு போகலாம். என்னடா அந்த சனுஜா பிள்ளையினுடைய வீட்டையும் போகணும். நாம் அந்த வீடு திறப்பு விழாவுக்கு இப்போ அங்கேயும் வந்து ஒரு சில நாங்கள் பார்த்து கொண்டிருக்காங்க நம்மளை. அப்போ ஒரு அண்ணா வந்து வாரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுது. அப்போ அவங்களுக்காக தான் நாங்கள் வந்து அப்போ இங்கே வந்து நாங்கள் இங்கே வந்துட்டு போகலான்றதுக்காக இல்லைன்னு சொன்னால் அந்த வீடு திறப்பு விழா முடிச்சுட்டு தான் இங்கே வந்திருப்போம். அப்போ அந்த வகையில் அம்மா பாட்டை பேசிட்டு நம்ம போகலாம்.
என்னவா காட்டு வழியா வந்தவ அப்ப என்னப்பா நாங்கள் போய் திருட்டா?
ஆ போயிட்டு வாங்க ஐயா.
ஓ நீங்கள் ஆடுகளை மேய்ச்சி கொண்டிருக்கீங்க, காட்டி கொண்டிருக்கீங்க, அதான் ஓடி வந்த வந்து காய்ச்சி போ.
ஆ ஆடு இல்லை, ஆட்டை மறைச்சிட்டு வார்.
ஆ ஆ ம் சரியம்மாப்பா, கவனம்.
டொய்லெட்டும் போயிட்டு. ம்
நீங்கள் திருட காட்டு வழியை திருடெல்லாம் என்னண்டாமப்பா, இப்போ உங்களுக்கு வந்து மனசில் கூட கட்டுறதுக்கு லண்டன்ல இருந்து கிறிஸ்டியன் என்கின்ற ஒரு உங்களுக்கு வந்து ஒரு மகள் முறை தான் தங்கச்சி, உங்களை உங்களோட வயசு குறையே.
ஆ சரி அப்பா, சரி. ஆ ஆ ம் ஆ ஆ ரைட். ஆ
அப்போ அந்த அக்கா வந்து உதவி செய்திருக்காங்க. அப்போ அவங்க
அவங்களுக்கு மிகவும் நன்றி. இறைவன் போட்டு வைக்கணும் நமக்கு உதவி செய்கிறார்களுக்கு.
ம் ஆ ம் சரியாப்பா.
ம்
அப்போ வெகு விரைவில் நம்ம அந்த வேலையை ஆரம்பிப்போம்.
ஆரம்பி ஆரம்பித்தா நல்லா இருக்கும்.
என்ன ஓ என்னென்ன நம்ம அடுத்தது அம்மா மாட்டேன் சொல்லியிருக்கேன் நான், பிரதேச சபையில் போயிட்டு ஒரு அப்ரூவல் எடுங்க மனசில் கூட கட்டுறதுக்கு.
ம் ஆ ஆ ஆ
பிரதேச சபை விடாக அவங்க தருவாங்க, பேசிட்டு எடுங்க. கண்டிப்பாக நீங்கள் எடுக்க உடனே வேலைகளை ஆரம்பிப்போமா?
எப்போ எடுக்க?
நீங்கள் நாளைக்கே போய் எடுங்க.
நாளைக்கு எடுக்கல, லீவு.
ஆ நாளை இன்றைக்கு
புதன்கிழமை புதன்கிழமை எடுக்கிறேன்.
ஓ புதன்கிழமை எடுங்க. ஓ சரியா.
சரி, நான் அப்புறம் எடுக்கணும்.
ஓ ஓ வந்துடுவாங்க.
அவங்க வந்து அளந்து எல்லாம் தருவாங்க.
ஓ ஓ கட்டுறண்டாலும் அது சிக்கலாக வந்து சேரும்.
என்ன கிணறும் ஒரு நேரம் ஓ சிக்கலை வந்து சேரும்.
ஓ ஆ சரியாப்பா.
சரி, நான் எடுக்கிறேன் ஐயா. நான் எடுத்துட்டு கோல் ஒன்று போடுறேனே.
ம் ஆ சரி சரி ஓகேப்பா. ஆ ஆ போயிட்டு வரட்டா.
சரி சரி சரி. ஆ சரி, போயிட்டு வா.
அப்போ நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறோம். வாங்க அப்படி நடந்துருப்போம்.
ஆ சரி.
சரி ஓகே. அப்போ நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்களாக கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ
கண்டிப்பாக அம்மா அப்பாவுக்கு உதவி கிடைக்க இந்த வீடியோ நிறைய உறவுகள் பகிர்ந்திருந்தீங்க. நீங்கள் பகிர்வது மூலமாக தான் உண்மையிலே இந்த உதவி கிடைச்சது.
ஆ ஆ ஆ
அப்போ அந்த உதவி செய்கிற எண்ணங்களாக இருந்தாலும் அப்போ
உதவி செய்கிற மக ஆணோ பெண்ணோ அவங்க மீண்டு இறைவன் நூறு வயதுக்கு போட்டு வைப்பான் நம்மளை ஒரு ஆட்களுக்கு உதவி செய்கிறதுக்கு.
ஆ அதான் அப்போ அந்த உதவி செய்கிற அந்த அண்ணா அவங்க அக்கா அவங்களோட கண்களில் படும் வரைக்கும் வீடியோக்களை ஷேர் பண்ணி இப்படி ஒரு உதவி கிடைக்க ஆதரவு அந்த உறவுகளுக்கு இந்த இடத்த நான் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆ
வெகு விரைவில் அம்மா அம்மாவுக்கான டாய்லெட் வசதியை நாங்கள் செய்து கொடுத்து அதை வந்து திறந்து வைப்போம். அப்போ அந்த வகையில் அனைவருக்குமே மிச்சம் கோடான கோடி நன்றிகள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் குஞ்சம்மப்பா அண்ட் நான். அவ உங்களுக்கு வேற மற்ற பேர் என்ன இருக்காமப்பா?
ஓ கணேஷ்.
கணேஷ்.
ஓ கணேஷ்ன்னு கூப்பிட சரி.
அப்போ உங்களை எப்படி கூப்பிடணும் நான்? கணேசன். அப்போ நீங்கள் ஆரம்பத்தில் வரும்போது குஞ்சன்னு சொன்னேன்,
ஓ அது சும்மா அப்போ கூப்பிடுற பேர்.
சும்மா கூப்பிடுறது.
ஓ
ஆ சரி ஓகே ஓகே பாய் ஆடு பாய்.
பாய்.